அமித்ஷா இன்னைக்கு வந்து ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். ஒண்ணு வந்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து முதல் முதல்ல பிஜேபிக்கும் இவங்களுக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு தேர்தல் ஒப்பந்தம், கூட்டணி அமைப்பு நடந்த பொழுது, அது கூட்டணி தேர்தல் ஒப்பந்தத்துக்காகத்தான், தேர்தலுக்காகத்தான் நடந்த பொழுது அவர் என்ன சொன்னாரு, இவரு தான் இங்க ஏடிஎம்கே தான் லீடிங் பொசிஷன்ல இருக்கும், என்டிஏ லீடிங் பொசிஷன்ல இருக்கும், அந்த லீடிங் பொசிஷன்ல இருக்கிற ஏடிஎம்கேல உள்ள திரு இபிஎஸ் அவர்கள் முதல்வராக இருப்பார்னு சொல்லி சொன்னார். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொன்னாரு, ஆஹ் இதுல வந்து என்டிஏ வந்து ஆட்சியை பிடிக்கும், என்டிஏ வந்து தீர்மானிக்கும் ஏடிஎம்கேல இருந்து யார் முதல்வராக வருவாங்க, இபிஎஸ் பேரை மறந்துட்டார். அது ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டு பண்ணிச்சு. இபிஎஸும் தட்டு தடுமாறி பேசி பார்த்தாரு, எல்லாத்தையும் சொல்லி பார்த்தாரு. நயினாரும் அவருக்கு சப்போர்ட்டா பேசி பார்த்தாரு. இல்ல இல்ல இதெல்லாம் பெருசா எடுக்காதீங்க, முதல்ல அவர் சொன்னதான் கரெக்ட்னு சொன்னாரு. இன்னைக்கு நயினார் வீட்டுல போய் காலை சுற்றுண்டி அறிந்து விட்டு அதுக்கப்புறம் பேசின பேச்சுல தெளிவா மறுபடியும் சொல்லியிருக்காரு, இது என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் இங்கு அமையும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன செய்ய போகிறார் இபிஎஸ்? இது அவங்களுக்குள்ள வச்சு விளையாடுறாங்களா? இப்படி சொன்னதுனால நான் வெளியேறிட்டேன்னு சொல்லி நீங்க வெளியேறிடுங்க, விஜய் கூட நீங்க கூட்டணி அமைச்சுக்கோங்க. ஏன்னா எங்களுடைய நோக்கம் வந்து நாங்க ஆட்சிக்கு வர்றதுங்கிறது கிடையாது, நாங்க ஆட்சிக்கு வர மாட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. எங்களுடைய நோக்கம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான். அதுக்கு நீங்க விஜய் கூட கூட்டணி சேர்றது வந்து பிரயோஜனமா இருக்கும்னா அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு இந்த மாதிரி இதை ஒரு காரணமா வச்சு அவர் வெளியில போறதுக்கு இவங்க வழிவகுத்து கொடுக்குறாங்களா தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவர் வந்து என்ன பேசியிருக்காரு, இவர் வந்து ஒரு நாளும் உதயநிதி வந்து முதல்வராக வர முடியாது, ஒரு நாளும் ராகுல் காந்தி இந்திய நாட்டுடைய பிரதமராக வர முடியாது. இதை சொல்றதுக்கு நீங்க யாரு? இதை சொல்ல வேண்டியது மக்கள். மக்கள் தீர்மானிக்கட்டும், நீங்க யாரு தீர்மானிக்கிறது? மக்களுடைய தீர்மானம் வந்து முறையான வழியில் செய்யப்பட்டதா அப்படிங்கிற ஐயத்தை வந்து ராகுல் காந்தி ஏற்கனவே எழுப்பிட்டாரு. அதை பத்தின விவரங்களுக்கு பதில் சொல்ல போன தலைமை தேர்தல் ஆணையர் இன்னும் தன்னை திண்டாட்டத்தில் சிக்க வைத்துக் கொண்டார். இந்த சொந்த காசுல சூனிய வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இவரா ஒரு பிரஸ் மீட் ஏற்பாடு பண்ணாரு, பண்ணியிருக்க வேண்டியதில்லை. பண்ணி இன்னும் விளக்கங்கள் கொடுக்காமல் இன்னும் பல ஐயங்களை ஏற்படுத்தி விட்டு சென்று விட்டார் தலைமை தேர்தல் ஆணையர். இந்த நிலைமையில நீங்க யார் இதெல்லாம் சொல்றதுக்கு? மக்கள்ல சொல்லணும் ஒண்ணு.